Jothida ragasiyangal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் வேச பரக்கனை பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை மையப்படுத்தி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அந்த நவகிரக தசையில் வந்து மிக நீண்ட தசையாக இருக்கக்கூடிய சுக்கிர தசையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த சுக்கிர தசையிலே சுக்கிர திசை யாருக்கு ராஜயோகத்தை அள்ளித்தரும் அப்படின்ற ஒரு தலைப்பை மையப்படுத்தி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு தசையும் யார் யாருக்கெல்லாம் ராஜயோகத்தை தரும் அப்படின்ற தனித்துவமாக எதிர்வரும் பதிவுகளை நம்ம பார்க்கலாம், கலந்து கலந்து பார்க்கலாம். அதில் முதல் முக்கியமான ஒரு விஷயமாக சுக்கிர தசை யாருக்கு ராஜயோகத்தை தரும் அப்படின்ற ஒரு தலைப்பை மையப்படுத்தி இன்றைக்கி நம்ம பார்த்துடலாம். சுக்கிர தசையை பற்றி ஒரு பொதுவாக ஒரு பழமொழி என்பது இருக்குது. சுக்கிர தசை வந்தாலே சுமந்து வந்து கொடுக்கும் அப்படின்ற ஒரு பழமொழி என்பது இருக்குது. அதற்கான அர்த்தம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுக்கிர தசை ஒருத்தவங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, அவர் எந்த ஒரு விஷயத்தையும் நல்ல விஷயங்களை தேடி அலைய தேவையில்லையா. அதாவது ஒரு வீடு வாங்குறதாக இருந்தாலும் சரி, ஒரு வாகனம் வாங்குறதாலும் சரி, அந்த ரெண்டு விஷயத்துக்கு தேவையான பொருளாதாரத்தை ஆட்டோமேட்டிக்காக அந்த கிரகம் அவருக்கு கொடுத்துரும். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமா நடக்கல, தாமதமாகக்கூடிய சூழ்நிலைகள் இருந்துச்சுன்னா சுக்கிரதசை வந்தாலே போதும், வரங்கள் பல வரங்கள் அவரை தேடி வரும். வேலையும் அதே போல தான் அவரை தேடி வந்து வேலை வரும். இது போன்ற பல விஷயத்தை மையப்படுத்தி சுக்கிரன் சுமந்து வந்து கொடுக்கும் அப்படின்ற ஒரு பழமொழி என்பது இருக்கு. ஆனால் இது உண்மையா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லை. இது எந்த அளவுக்கு ஒரு உண்மை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 100ல் 1% கூட உண்மை இல்லை அப்படின்றது நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா நிறைய மக்கள் இப்படி தான் நினைத்து கொண்டு வராங்க. என்ன சார் சுக்கிரதசை வந்துருச்சு, நல்ல அமைப்பில் இருக்குன்னு சொல்லி நம்ம நினைச்சோம், ஆனால் இது போல படாத பாடு படுத்துது அப்படின்னு சொல்லி எவ்வளோ நபர்கள் கேட்கக்கூடிய ஒரு அன்றாடம் நமக்கு வந்து ஜாதகம் பார்க்க தொடர்பு கொண்டு கேட்கும்போது எவ்வளோ பேர் கேட்பாங்க. ஆனால் அவங்களுடைய தவறான புரிதல் என்பது தான் நம்ம வந்து சொல்ல வேண்டும். ஏன்னா சுக்கிரன் வந்தாலே ஒருத்தவங்களுக்கு அள்ளி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி நினைப்பில் மட்டும் நம்ம இருந்துடவே கூடாது. அதாவது சுக்கிர தசை நடக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மாட மாளிகை கூட கோபுரத்தில் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. எவ்வளோ பேர் கஷ்டப்படக்கூடிய நபர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நம்ம அன்றாடம் ஜாதகம் பார்க்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஜாதகர்களில் சுக்கிர தசையில நல்ல அமைப்பு கோடீஸ்வரர்களாக மாறினவங்களும் இருக்கிறாங்க. அதே சுக்கிர தசையில தெருக்கோடியில் வந்தவங்களும் இருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மதுரையிலேருந்து ஒரு அன்பர் நம்ம தொடர்பு கொண்டு ஜாதகம் பார்க்கறதுக்காக தொடர்பு கொண்டு பேசினாரு. அவர் வந்து நல்ல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர் தான். நல்ல ஒரு தொழில் வந்து வளர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய நபர், நல்ல நிலைமையில தான் நம்மளை தொடர்பு கொண்டு பேசினார். கேது தசை நடப்பில் நடந்துட்டு இருந்துச்சு, முடியக்கூடிய தருவாயில் என்பது அவருக்கு இருந்துச்சு. கேது தசையின் தொடர்புல பார்க்கும்போது 4 10ஆம் பாவம் தொடர்பு கொண்டுருச்சு. 4 10ஆம் பாவம் என்பது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸுக்கு சாதகமான பாவங்கள், அதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய பாவங்கள். 2 4 10 இது போன்ற பாவ அமைப்பில் அவருக்கு வந்து கேது தசை என்பது தொடர்பு கொண்டுச்சு. அது இறுதியில் வந்து கேட்டார், நல்ல அமைப்பில் இருக்குது சார் கேது தசை, சிறப்பான அமைப்பில் இருக்குன்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அவரும் சரிதான் சார், நல்ல ஒரு வளர்ச்சி இந்த பிஸ்னஸ் ரீதியாக ஏற்பட்டிருக்கு அப்படின்ற விஷயம் சொல்லியிருந்தார். எது வரும் கூட தசை எப்படி இருக்கும், அடுத்த தசையாக சுக்கிர தசை என்பது எனக்கு வருது சார். ஒரு தசை என்பது ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும், ஒரு பொருளாதாரத்துக்கு முக்கியமான பல விஷயங்களை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார் வீடியோ மூலமாக அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுனால இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கலான்றதுக்காக நம்ம வந்திருந்தோன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அவரோட ஜாதகத்தை நம்ம வந்து கணிச்சு பார்க்கும்போது நடப்பில் நடக்கக்கூடிய கேது தசை உங்களுக்கு சிறப்பான அமைப்பில் இருக்குது. ஆனால் அடுத்து வரக்கூடிய சுக்கிர தசை 3 9ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டிருக்கு. 3 9ஆம் பாவம் என்பது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸுக்கு சாதகமான பாவங்களாக சொல்லப்படக்கூடிய 4 10ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவகம். அப்போ 3 9ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டு சுக்கிர சார்ந்த தசையாக வருது சார். குறிப்பாக சுக்கிர புத்தி வரைக்கும் சாதகமான சுச்சுவேஷன் என்பது இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷ காலம் எதுவும் நீங்கள் பெரிய அளவுக்கு புதிய முன்னெடுப்பு எதுவும் பண்ணாதீங்க, ஒரு முதலீட்டு போடாதீங்க, ஒரு இருக்கக்கூடிய ப்ராஜெக்டை எப்படி முடிக்கிறதுன்ற மட்டும் பாருங்கள் சார். புதிய ப்ராஜெக்ட் எதுவும் எடுத்துக்காதீங்கன்ற நான் சொல்லியிருந்தேன். குறிப்பாக இந்த 2 வருஷம் சுக்கிரதசை சுய புத்தி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் பாருங்கள். அதுக்கப்புறம் வரக்கூடிய சூரிய புத்தி அந்த சூரிய என்ற கிரகம் ஜாதகம் நல்லா இருக்குது, இன்னும் ப்ராப்ளம் நல்லா இருக்கும், ஒரு 2 வருஷம் எதுவும் பண்ணிடாதீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எது வேணால் பண்ணிக்கலான்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு சம்மந்தப்பட்ட ஆசைகளை தூண்டும், அந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயம்னு பல விஷயங்கள் பண்ணணுன்ற ஆசையை தூண்டி அதில் வந்து நம்மளை வந்து காலவாரி விட்டுரும். அதெல்லாம் கவனமாக இருங்கன்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அவரும் நம்மளோட ஆலோசனை கேட்டுட்டு போயிட்டாரு. மீண்டும் ஒரு வருஷம் கழிச்சு நம்ம மீண்டும் தொடர்பு கொண்டு பேசினார். இதே போல் நீங்கள் பல ஆலோசனை கொடுத்துருந்தீங்க சார், எதுவும் புதிய முன்னெடுப்புகள் எதுவும் பண்ணாதீங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆனால் ஆப்பர்ச்சுனிட்டி வருது விடக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் லோன்லாம் வாங்கி நான் வந்து புதிய ப்ராஜெக்டே நான் எடுத்துட்டேன் சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் ஏற்கனவே இந்த ப்ராஜெக்டோடு சேர்த்து இப்போ இருக்கிற ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து ஸ்டாப் ஆகக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்குது சார். ஒன்றுமே பண்ண முடியல, வாங்கின கடனை அடைக்க முடியல, ப்ராஜெக்ட்டும் வந்து முடியக்கூடிய சூழ்நிலை என்பது இல்லை என்ற மாதிரி பல விஷயங்கள் சொல்லியிருந்தார். நம்ம இன்னும் பல ஆலோசனைகளை அவர் ஜாதகத்தில் தனித்துவமாக பார்த்து அவரை மீண்டு எழக்கூடிய பல விஷயங்கள் ஆலோசனை மீண்டும் கொடுத்தோம். இன்னும் ஒரு விஷயம் 1.25 வருஷம் இருக்குது சார், எதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து கொஞ்சம் இருக்கக்கூடிய விஷயங்களை ஸ்மூத்தாக எப்படி ஹேண்டில் பண்ணுறதை மட்டும் பாருங்கள். அடுத்து வரக்கூடிய சூரியன் என்ற கிரகம் நல்ல அமைப்பில் இருக்குது, நல்ல மாற்றம் என்பது ஏற்படுன்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ இதன் மூலம் என்ன தெரிகிறதுனா, சுக்கிரதசை வந்தாலே ஒருவருக்கு வந்து அள்ளி கொடுத்துரும் அப்படின்ற ஒரு தாட்டுக்கு போகக்கூடாது. அந்த சுக்கிரதசை வந்து மிகப்பெரிய கீழ்நிலைக்கு வந்தவங்களும் இருக்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு வந்து சுக்கிரன் வந்து நல்லது பண்ணுமோ அதே அளவுக்கு கெட்டதும் பண்ணும், கெட்டு இருக்கும் பட்சத்தில். அதனால தான் அவர் வந்து அசுர குருன்ற சொல்கிறோம். அதாவது பார்க்கறதுக்கு சுகபோகமான ராஜயோக வாழ்க்கையை தரக்கூடியவர் தான். ஆனால் அவருடைய கோர முகத்தை காட்டுவார் சுக்கிரன் என்ற கிரகம் ஒருத்தவங்க ஜாதகத்தில் தவறான அமைப்பில் இருக்கும் பட்சத்தில். ஏன்னா சுக்கிரன் என்ற கிரகம் சொந்த உழைப்பை வந்து ஏற்படுத்தி அந்த தனி மனிதரை நல்லா சுகபோகமாக வாழ வைக்கக்கூடியதும் சுக்கிரன் என்ற கிரகம் தான். இருக்கக்கூடிய காசை, சேர்த்து வச்ச காசை கொஞ்சம் ஊதாரித்தனமாக செலவு பண்ணி எல்லாத்தையும் இழக்கக்கூடிய வைக்கக்கூடியதும் இந்த சுக்கிரன் என்ற கிரகம் தான். ரெண்டு விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். ஆடம்பரத்தில் ரெண்டு விதமான செயல்பாடுகளை செய்யும். சொந்த உழைப்பை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஆடம்பர வாழ்க்கை என்பது ஒரு ரகம். இருக்கக்கூடிய காசை, சேர்த்து வச்ச காசை, குடும்பத்துக்கு வந்து டெவலப்மெண்ட்டுக்காக வச்சிருக்கக்கூடிய காசை எல்லாத்தையும் செலவு பண்ணி கீழ்நிலைக்கு வர வைக்கக்கூடியது சுக்கிரன் என்ற கிரகம் தான். ஆடம்பரம். அதனால தான் அவருக்கு வந்து அந்த காரகத்துவத்தை கொடுத்து வச்சுக்கிறோம். அப்ப சுக்கிரதசை யாருக்கு சுகபோக ராஜயோக ஆடம்பர வாழ்க்கையை தரும் அப்படின்ற ஒரு தலைப்பை மையப்படுத்தி தான் பார்க்க போறோம். யாருடைய ஜாதகத்துல சுக்கிரன் என்ற கிரகம் பொருளாதாரத்துக்கு சிறப்புமிக்க ஒரு பாவங்களை தொடர்பு கொண்டிருக்கோ தன்னுடைய 20 ஆண்டு காலத்தை பொற்காலமான ஆண்டாக அந்த தனிமனித ஜாதகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். அது எப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கணுன்றதான் பார்க்க போறோம். பொதுவாக பாரம்பரிய ஜோதிடத்துல சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்றுருச்சு, உச்சம் பெற்றுருச்சு, வர்க்கோத்தமம் பெற்றிருக்கு, இல்லை வந்து இதே போல் பரிவர்த்தனை பெற்றிருக்கு அப்படின்னு ஒரு அமைப்புகள் இருந்துச்சுன்னா சுக்கிரன் வந்து நல்ல அமைப்பில் இருக்குது, நல்ல ஒரு ராஜயோகத்தை தரும் அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு ஒரு சாத்தியப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிச்சயம் அதிகப்படியாக சாத்தியப்படலை. ஒரு 20-10% தான் வந்து பொருந்தக்கூடிய அமைப்புகள் என்பது வருது. ஏன்னா இதெல்லாமே பொதுவான ஒரு தன்மையை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. சுக்கிரன் வந்து ஒரு மாதம் ஒரு ராசி கட்டத்தில் வந்து பிரயாணம் என்பது பண்ணும். அந்த ஒரு மாதத்தில் பிறக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருக்க தான் செய்யும். குறிப்பாக வந்து சுக்கிரன் வந்து மீனராசியில் உச்சம் பெறும். அதாவது ரிஷபம் மற்றும் துலா வந்து ஆட்சி பெறுதுன்னு வச்சுங்க. ஒரு மாதம் அந்த ஒரு மாதம் அந்த ராசியில் வந்து பிரயாணம் பண்ணும். அந்த மாதத்தில் பிறக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆட்சியோ உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கும். அப்போ அந்த ஒரு மாதத்தில் பிறக்கக்கூடிய கோடிக்கணக்கான நபர்களுக்கும் சுக்கிரன் வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாருமே நல்ல அமைப்பில் இருந்துடுறாங்களா? எல்லாமே வந்து நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, சொந்த வீடு, வாகனம் எல்லாம் சொகுசு வாகனம் எல்லாம் வச்சு இருந்துடுறாங்களா? ஒரு ஆய்வு எடுத்து பண்ணிங்கன்னா நிச்சயமாக இல்லைன்றதான் நம்ம வந்து தெரிய வருது. அப்போ சுக்கிரனின் வலிமையை இதே போல வச்சு நம்ம பார்க்கக்கூடாது. இதை நம்ம எப்படி அணுகணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட கேபி ஸ்டெல்லா அஸ்ட்ராலஜி முறையில், அட்வான்ஸ்டு கேபி ஸ்டெல்லா அஸ்ட்ராலஜி முறையில் தனித்துவமாக நட்சத்திர உபநட்சத்திர கோட்பாடுகள் இனங்கள் பார்க்கும்போது துல்லியமாக இது வந்து வேறுபட செய்யும். ஒரு 1 மினிட் 2 மினிட்ல டிஃபரன்ஸில் பிறக்கக்கூடிய ரெண்டு விதமான குழந்தைகளை கூட ரெண்டு விதமான தொடர்புகளை காட்டி அவங்களோட வாழ்க்கையை வந்து மாற்றக்கூடிய சூழ்நிலை வந்து ஆட்டோமேட்டிக்காக கொடுக்கும். இது எப்படி பார்க்கணுன்றது தான் இருக்குது வேறுபாடு என்பதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுக்கான இன்னொரு உதாரணத்தை நம்ம சொல்கிறோம். ஏதாவது நீலகிரியிலேருந்து நம்மளை ஒரு அன்பர் தொடர்பு கொண்டு பேசினார். அவர் என்ன சொன்னார்னா, அதாவது சார், என்னுடைய மனைவி பேரில் நான் ஒரு பிஸ்னஸ் என்பதை ஸ்டார்ட் பண்ணேன். என் மனைவியோட ஜாதகத்தை நானே பார்த்து யூடியூப்பில் ஒரு சில வீடியோக்களை பார்த்து என் மனைவியோட ஜாதகத்தில் சுக்கிரன் என்ற கிரகம் நல்ல அமைப்பில் இருக்குது, உச்சம் பெற்று இருக்குது, குருவின் பார்வையில் நல்ல அமைப்பில் இருக்குது. அதனால் என்னுடைய மனைவி பேரில் பிஸ்னஸ் என்பது நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அதாவது என் மனைவியோட ஜாதகத்தில் 10ஆம் அதிபதியாக சுக்கிரன் என்ற கிரகம் வந்திருக்கு, சுக்கிரன் வந்து உச்சம் பெற்றிருக்கு. அதனால் வந்து என் மனைவி பேரில் தொழில் ஸ்தானாதிபதி நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால மனைவி பேரில் அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்றா ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நாளே சுத்தம் டோட்டலாக படுத்துருச்சு சார். என்ன பிரச்சனைன்னு தெரியல, நல்ல அமைப்பில் இருக்குன்னு சொல்லி நான் நினச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் இதே போல் அதுக்கு எதிர்மாறாக நடைபெறக்கூடிய சூழ்நிலை வந்து வந்துச்சு சார். என்னதான் தீர்வு, என்னதான் காரணம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. நம்ம அவங்க மனைவியோட ஜாதகத்தில் தனித்துவமாக நட்சத்திர உபநட்சத்திர கோட்பாடுகள் எனக்கு advanced scientific KP stellar astrology நம்ம பார்க்கக்கூடிய ஜோதிட முறையின் அடிப்படையில் டீட்டெயிலாக நம்ம கணிச்சோம். பார்க்கும்போது 10ஆம் அந்த பாவ தொடர்புகள் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவத்துக்கு சப்ளாடாக சுக்கிரன் வந்திருக்கு. சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் பிஸ்னஸ் தான் அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. சுக்கிரன் வந்து ஹோட்டல் பிஸ்னஸுக்கு குறியக்கூடிய ஒரு காரக கிரகம் தான். அந்த 10ஆம் பாவத்துக்கு சப்ளாடாக சுக்கிரன் என்ற கிரகம் வந்திருக்கு. ஆனால் தொடர்புகள் வந்து பார்த்தீங்கன்னா 5 9ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டிருக்கு. எல்லாமே தொழிலுக்கு வந்து பாதகமான அமைப்புகள், தொழில் முடக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள், பொருளாதாரத்துக்கு பாதகமான அமைப்புகள். இது போன்ற 5 9ஆம் பாவம் என்பது, 5ஆம் பாவம் என்பது 10ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவம், 2ஆம் பாவத்துக்கு 4ஆம் பாவம், 9ஆம் பாவம் அதே போல தான் 10ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம். ஒரு பாவத்துக்கு 8 12ஆம் பாவங்கள் அந்த பாவத்தை கெடுக்கும். அதன் அடிப்படையில் ஒரு பாவத்துக்கு 4 8 12ஆம் பாவங்கள் அந்த பாவத்தை கெடுக்கும். அதன் அடிப்படையில் 10ஆம் பாவத்துக்கு பாதகமான பாவங்களான 5 9ஆம் பாவத்தை 10ஆம் பாவம் சுக்கிரனோடு இணைந்து தொடர்பு கொண்டிருந்தது அமைப்பில் இருந்துச்சு நம்மளுடைய பாவ உபநட்சத்திர கோட்பாடுகள் எனக்கு நம்ம போட்டு பார்க்கும்போது. ஆனால் அவர் ஒன்றா பார்த்துட்டு பாரம்பரிய ஜோதி அடிப்படையில் ஒரு கிரகம் 10ஆம் அதிபதி நல்ல அமைப்பில் இருக்குன்னு சொல்லி ஜென்ரலாக ஒரு தாட்டுக்கு என்பது வந்துட்டார். ஆனால் நம்ம டீட்டெயிலாக பார்க்கும்போது தான் தெரியுது இது வந்து அந்த சுக்கிரன் கிரகம் பெரிய அளவுக்கு சாதகமான அமைப்பில்ன்ற பட்சத்தில். அப்போ நம்ம பொதுவாக ஒரு கிரகத்தின் பலத்தை அறிய இது போல் ஜென்ரலாக பார்த்து நம்ம முடிவு பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயம் மட்டும் நம்ம வந்து இதன் மூலமாக தெரிகிறது. அப்போ சுக்கிரன் ஒருவருக்கு ராஜயோகத்தை தர வேண்டுமென்றால் அவர் ஒருத்தரோட ஜாதகத்தில் எப்படிப்பட்ட அமைப்புகளை இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும், அதுதான் அடுத்த கட்ட ஒரு தொடர்புகளுக்கு நம்ம அடுத்த கட்ட விஷயங்களை வரப்போகிறோம். பொதுவாகவே லக்ன பாவம் என்பது ஒருவருடைய வாழ்க்கை தரத்தை தீர்மானிக்கும். அவங்க வாழ்க்கை நல்ல அமைப்பில் இருக்கணும், மேடு பள்ளம் இல்லாத நல்ல ஒரு வளர்ச்சியை குறிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லக்ன பாவம் என்பது நல்ல அமைப்பில் இருக்கணும். அப்போ லக்ன பாவத்துக்கு சப்ளாடாக சுக்கிரன் என்ற கிரகம் வந்து பாவ தொடர்புகள் 1 11ஆம் பாவத்தை யாருக்கு தொடர்புகள் இருக்கோ நல்ல ஒரு ராஜா போன்ற ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு நபராக இருப்பார். நல்ல ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நபராக இருப்பார். அவர் நினைத்த விஷயம் எல்லாமே நடைபெறும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை என்பது ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துரும். இது போன்ற ஒரு ராஜயோக அமைப்பு சுக்கிரன் என்ற கிரகம் யாருக்கெல்லாம் லக்ன பாவத்துக்கு சப்ளாடாக வந்து தொடர்புகள் 1 11ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டிருக்கோ இது போன்ற ஒரு ஆடம்பரமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக வரக்கூடிய அமைப்புகள் என்பது ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துரும். இதே போல ஒருத்தரோட ஜாதகத்தில் சுக்கிரன் என்ற கிரகம் 1 2 11ஆம் பாவத்தை யாருக்கெல்லாம் தொடர்பு கொண்டிருக்கோ பணத்தை என்ன டைம் இருக்காது. சில பேருக்கு கேள்விப்பட்டிருப்போம். அந்த அல்ல அல்ல குறையாத பணம், செல்வ வளம் என்பது அவருக்கு நிரம்பி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துரும். ஏன்னா 2ஆம் பாவம் தனஸ்தானம், 11ஆம் பாவம் லாபஸ்தானம், இந்த 1ஆம் பாவம் ஜாதகரை குறிக்கக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த மூன்று பாவங்கள் காம்பினேஷன்ஸ் 1 2 11ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டு சுக்கிரன் என்ற கிரகம் வந்து தொடர்பு கொண்டு நடைமுறையில் தசை என்பது வரும் பட்சத்தில் நல்ல அல்ல அல்ல குறையாத செல்வ வளத்துக்கு சொந்தக்காரராக அந்த மனிதர் என்பது ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துரும். அதே போன்று இன்னொரு விதமான பாவ தொடர்புகள் என்பது இருக்கு. சுக்கிரன் என்ற கிரகம் 2 4 6 10 இது வந்து பொருளாதாரத்துக்கு சாதகமான பாவங்கள். 2ஆம் பாவம் தனஸ்தானம், 4ஆம் பாவம் சுகபோகமான வாழ்க்கையை குறிக்கக்கூடிய விஷயம், அதாவது வண்டி வீடு வாகனங்களை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். 6ஆம் பாவம் என்பது வெற்றி ஸ்தானம், வேலை சம்பந்தப்பட்ட வகையில நல்ல ஒரு வளர்ச்சியை குறிக்கக்கூடிய விஷயம். 10ஆம் பாவம் என்பது தொழில் ஸ்தானம். அப்போ 1 2 4 6 10 இது போன்ற பாவங்களை சுக்கிரன் தொடர்பு கொண்டு ஒரு தசை என்பது நடக்குதுன்னு வச்சுங்க, நல்ல மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக அந்த மனிதர் என்பது ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துரும். பல வழிகளில் வந்து பணம் வரும். அந்த வந்த பணம் எல்லாமே சொத்து பத்துகளாக நகைகளாக மாறக்கூடிய சூழ்நிலை வந்து ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துரும். வேலையில் இருந்தாருன்னா அந்த வேலைக்குள்ள வந்து ப்ரொமோஷன் கொடுத்து நல்ல ஒரு பெயர் சொல்லக்கூடிய அமைப்பில் அந்த வேலையில் வந்து நல்ல ஒரு ப்ரொமோஷன் என்பது ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துரும். நல்ல உத்தியோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. தொழிலில் வந்து பல விதமான முன்னேற்றங்களை கிடுகிடுக்கு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய பாவ தொடர்புகள் 1 2 4 6 10 இது போன்ற பாவங்களை தொடர்பு கொண்டு சுக்கிரன் என்ற கிரகம் நடப்பில் வந்து தசையாக வரும் பட்சத்தில் மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். இதே போல தனித்துவமாக நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது 5ஆம் பாவத்துக்கு சப்ளாடாக சுக்கிரன் வந்து யாருக்கெல்லாம் 1 2 11 இது போன்ற நல்ல பாவ தொடர்புகளோ அல்லது 2 4 6 10 இது போன்ற பாவ தொடர்புகளோ இருக்கும் பட்சத்தில் ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரி இது போன்ற ஒரு விஷயத்தின் ரீதியாக இந்த ஃபீல்டின் ரீதியாக நல்ல ஒரு அபரிவிதமான பொருளாதார வளர்ச்சி என்பது ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துரும். இதுவே 7ஆம் பாவத்துக்கு சப்ளாடாக சுக்கிரன் வந்து இந்த கலத்தரக்காரகன்னாலே சுக்கிரன் தான் ஒரு ஆணுக்கு சொல்லுவாங்க. 7ஆம் பாவத்துக்கு சப்ளாடாக சுக்கிரன் வந்து இதே போல் நல்ல பாவ தொடர்புகளை யாருக்கெல்லாம் தொடர்பு கொள்ளுதோ, மேலே சொன்ன நல்ல பாவ தொடர்புகள்னா 1, 2, 16ஆம் பாவம், 2, 4, 6, 10 இது போன்ற பாவங்களும் நல்ல ஒரு பொருளாதாரத்துக்கு நல்ல சாதகமான பாவங்கள். அப்போ ஏழாம் பாவத்தில் இது போன்ற ஒரு பாவ தொடர்புகள் சுக்கிரன் என்ற கிரக காம்பினேஷனோட தொடர்பு கொண்டு நல்ல அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, அதாவது ஒரு ஆணாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய வாழ்க்கை துணையின் மூலமாக அந்த பெண்ணின் மூலமாக அபரிவிதமான பொருளாதாரம். எவ்வளோ பேரை சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம், என்னோட மனைவி வந்துட்ட பிறகு எனக்கு அதிர்ஷ்டம், நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி, நல்ல ஒரு அதிர்ஷ்டம், பல வாய்ப்புகள் என்னை தேடி வந்துச்சு அப்படின்னு சொல்லி எவ்வளோ பேரை கேள்விப்பட்டிருப்போம். அவருடைய ஜாதகத்தில் ஏழாம் பாவத்துக்கு சப்ளாட்டாக சுக்கிரன் வந்து நல்ல ஒரு பொருளாதாரத்துக்கு சாதகமான பாவங்கள் மேலே சொன்ன பாவங்களை தொடர்பு கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட வளர்ச்சி என்பது ஏற்படும். பொதுவாகவே ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஏழாம் பாவத்தோடு சுக்கிரன் தொடர்பு கொண்டு நான் மேலே சொன்ன பாவ அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கை துணையின் மூலமாக ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் மூலமாகவும் எடுத்துக்கலாம் ஏழாம் பாவத்தின் காரகத்துவம். அதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை அவரால் காண முடியும். தசையும் நடப்பில் வர வேண்டியது இருக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப அடுத்த கட்ட முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதுவே எட்டாம் பாவத்துக்கு சப்ளாடாக சுக்கிரன் வந்து 1, 2, 16ஆம் பாவத்தையோ அல்லது 2, 4, 6, 10 இது போன்ற நல்ல பாவங்களை தொடர்பு வரும் பட்சத்தில் லஞ்ச லாவண்யம் மூலமாக அபரிவிதமான பணத்தை அவர் ஈட்டுவார். மறைமுகமான வழிகளை அவர் அபரிவிதமான பணத்தை ஈட்டுவார், மாட்டிக்க மாட்டார். ஆனால் அதிகப்படியான பணத்தை அவர் ஈட்டக்கூடிய சூழ்நிலை மட்டும் கொடுத்துரும். அதே ஒன்பதாம் பாவகம் பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம், இறைவனின் அனுகிரக ஸ்தானம் என்று நம்ம சொல்லுவோம். வெளிநாட்டு வாழ்க்கையை குறிக்கக்கூடிய பாவமும் ஒன்பதாம் பாவம் தான். அந்த ஒன்பதாம் பாவத்துக்கு சப்ளாடாக சுக்கிரன் வந்து நான் சொன்ன நல்ல பாவங்களை தொடர்பு வரும் பட்சத்தில் வெளிநாட்டு வாழ்க்கையின் ரீதியாக நல்ல ஒரு அபரிவிதமான பணத்தை வந்து பெற முடியும். சிம்பிளாக வந்து வெளிநாட்டு ஒரு வேலைக்காக போனாலும் சரி, அந்த வெளிநாட்டில் செய்யக்கூடிய வேலையின் ரீதியாக நல்ல ஒரு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய நபராக எவ்வளோ பேர் நம்ம நடைமுறையில் வந்து பார்த்து கொண்டிருக்கோம். இது போன்ற நான் மேலே சொன்ன ஒரு பாவகிரக தொடர்புகள் இருக்கும் பட்சத்தில். இதே போன்று பத்தாம் பாவத்துக்கு சப்ளாடாக இருக்கும் பட்சத்தில் தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் என்பது ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு அபரிவிதமான பணவரவு, தொழில் முன்னேற்றம், வளர்ச்சி பல மடங்கு பெருகக்கூடிய சூழ்நிலை ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துரும். இதுவே ஆறாம் பாவத்துக்கு சப்ளாடாக சுக்கிரன் இருக்கும் பட்சத்தில் செய்யக்கூடிய வேலையின் ரீதியாக ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துரும். அதாவது உடல் உழைப்பு அதிகமாக இல்லாத ஒரு வேலையை இருந்தாலும் அதாவது அதிகப்படியான பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய சூழ்நிலை, அதாவது சுகபோகமான ஒரு வேலை அப்படின்ற அமைப்பில் நம்ம ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கலாம். இதே போன்ற எந்தெந்த பாவங்களோட தொடர்பு கொண்டு நல்ல அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் தனித்துவமாக அந்த சுக்கிரன் தரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மாறக்கூடிய சூழ்நிலைகள் என்பது இருக்கு. அப்ப பொதுவாக சுக்கிரன் என்ற கிரகம் ஒருத்தவங்க ஜாதகம் நல்ல அமைப்பில் இருந்தால் மட்டும்தான் அவருக்கு வந்து சுகபோகமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அது நல்ல அமைப்பில் இல்லாத பட்சத்தில் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை, வாழ்க்கைக்கு தேவையான சுகபோகங்களை அவரால் அனுபவிக்க முடியாது. அப்போ நல்ல அமைப்பில் இருக்கணும்னா மேலே சொன்ன நான் சொன்ன விஷயங்கள் அடிப்படையில் இருக்கணும். அப்போ எதிர்வரும் ஒரு தசை சுக்கிரதசையாக ஒருத்தவங்க இருக்கும் பட்சத்தில் எல்லாருக்குமே நல்லது பண்ணிடாது. அவர்களுக்கு அந்த சுக்கிரன் கிரகம் அந்த தனி மனித ஜாதகத்தில் மேலே சொன்ன அமைப்புகள் இருக்கும் பட்சத்தில் தான் அவங்களுக்கு வந்து அந்த ராஜயோக வாழ்க்கையை நிச்சயமாக கொடுக்க செய்யும். ஜென்ரலாக இந்த லக்னக்காரருக்கு நல்லது பண்ணிடணும், இந்த லக்னக்காரருக்கு கெட்டது பண்ணணும்னு சொல்லி ஒரு தாட்டு போயிடக்கூடாது. எந்த லக்னக்காரருக்கும் நல்லதும் பண்ணும் கெட்டது பண்ணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிதுன லக்னக்காரர் இருக்காரு. மிதுன லக்னத்துக்கு விரியாதிபதியாக சுக்கிரன் கிரகம் வரும். அது மேஷ லக்னக்காரருக்கு தனஸ்தானாதிபதியாக சுக்கிரன் கிரகம் வரும். அப்போ இந்த லக்னத்துக்கு நல்லது, இந்த லக்னத்துக்கு கெட்டதுன்னு சொல்லி பொதுவாக போயிடக்கூடாது. நம்ம ஜென்ரலாக எந்த லக்கணக்காரருக்கும் சுக்கிரன் நல்லது பண்ணும், அவர் ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்துலன்றதை மட்டும் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அதுக்கு நான் மேலே சொன்ன பாவகிரக காம்பினேஷன்ஸ் என்பது இருக்க வேண்டியது இருக்கும். இன்னும் பல விதமான விஷயங்கள் என்பது இருக்குது. அது தனித்துவமாக அவர் ஜாதகத்தில் பார்க்கும்போது தான் டீட்டெயிலான விஷயங்கள் நம்ம வந்து முழுமையாக நமக்கு தெரியும் என்று சொல்லி இந்த பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மேலும் உங்களுக்கு வந்து ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன் நேரடியாகவும் வந்துட்டு இருக்கோம், இல்லை ஆன்லைன் மூலமாகவும் ஃபோன் கன்சல்டேஷன் மூலமாகவும் வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம எல்லாமே தீர்க்க விதமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒன்று நியூமராலஜி சம்மந்தப்பட்ட விஷயம், குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிஸ்னஸ்க்கு பேர் வைக்கிறது, இல்லை பேர் வந்து பெரியவங்களுக்கு பேர் மாற்றுறது, கரெக்ஷன் பண்ணுறது, இது போன்ற விஷயங்கள் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பெயர் மாற்றத்தின் மூலமாக வாழ்க்கையை மாற்றக்கூடிய பல விஷயங்கள் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்னும் குலதெய்வம் கண்டுபிடிக்கக்கூடிய விஷயங்கள், இருப்பிடம் முதற்கொண்டு பக்காவாக எடுத்து தந்துடும் குலதெய்வம் சம்மந்தப்பட்ட வகையில். இன்னும் கேபி ஸ்டெல்லார் அஸ்ட்ராலஜி கிளாஸஸ் ஜோதிட வகுப்புகள் ஆன்லைனில் எடுத்துகிட்டு இருக்கோம். இன்னும் வாஸ்து சம்மந்தப்பட்ட வகுப்புகளும் ஆன்லைன் எடுத்துகிட்டு இருக்கோம். நல்ல நாள் நேரம் குறிக்கிறது பல விஷயங்கள் எதுவாகனாலும் இங்கே என்ன தொடர்பு கொண்டு பேசலாம். என்னுடைய கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோலையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக என்ன அணுகுனீங்கன்னா உங்களுக்கு தகுந்த ஆலோசனை பேர் கொடுக்க போகிறோம். மேலும் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பல வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது குழந்தை பாக்கியம் சம்மந்தமான விஷயம், திருமணம் சம்மந்தமாக, பொருளாதாரம் சம்மந்தமாக, வேலை, தொழில், பல விஷயங்கள் சம்மந்தமான விஷயங்கள் போட்டிருக்கோம். எல்லாமே ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் என்பது இருக்குது. அந்த பிளேலிஸ்ட் லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக போய் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். பல விஷயங்கள் யூஸ்ஃபுல்லான விஷயம் என்பது இருக்குது. மற்றவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்பொழுது உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்களுடைய ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன். நன்றி, வணக்கம்.